Ranipet அருகே மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி குடிநீரில் மனித கழிவுகள் கலக்கப்பட்டதாக வீடியோ வைரலான நிலையில் ஆய்வு மேற்கொண்டு மாவட்ட ஆட்சியர் இதுகுறித்து விளக்கம் அளித்துள்ளார். Ranipet மாவட்டம் நவ்லாக் ஊராட்சி மன்றத்துக்கு உட்பட்ட சிப்காட் அரசு உயர்நிலைப் பள்ளிக்கு அருகில் 1,00,000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைந்துள்ளது. இந்த தொட்டியின் மேற்பகுதியில் மனித மற்றும் நாய், குரங்கு உள்ளிட்டவற்றின் கழிவுகள் தண்ணீரில் கரைந்து பைப் லைன் வழியாக குடிநீருக்குள் செல்வதாகவும் அந்த தண்ணீரை பொதுமக்கள் குடிப்பதாகவும் சமூக வலைதளங்களில் ஒரு வீடியோ வைரலாக பரவியது. இதையடுத்து Ranipet மாவட்ட வருவாய் கோட்டாட்சியர் மனோன்மணி மற்றும் ஊராட்சி மன்ற நிர்வாகத்தினர் அங்கு விரைந்து நீர்த்தேக்க தொட்டியை பார்வையிட்டு மேற்புறத்தில் இருந்த குப்பை மற்றும் கழிவுகளை அகற்றி சுத்தம் செய்து பிளீச்சிங் பவுடர் போட்டு தொட்டியில் இருந்த அனைத்து குடிநீரையும் வெளியேற்றினர். தொடர்ந்து புதியதாக குடிநீர் ஏற்றி பொதுமக்களுக்கு விநியோகம் செய்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இந்நிலையில் குமுதம் ஊடகத்திற்கு சம்பவம் தொடர்பாக மாவட்ட ஆட்சியர் வளர்மதி விளக்கம் அளித்துள்ளார். அதன்படி குடிநீர் தொட்டி மேற்பரப்பில் மனித கழிவுகள் எதுவும் இல்லை எனவும் அவை அனைத்தும் விலங்கினங்களின் கழிவுகள் எனவும் கூறினார். மனித கழிவுகள் கலக்கப்பட்டதாக கூறப்படுவது வதந்தியே, அதை யாரும் நம்ப வேண்டாம் எனவும் அவர் விளக்கம் அளித்தார். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் மனித கழிவுகள் கலந்துள்ளதாக பரப்பப்பட்ட வதந்தியால் Ranipet மக்களிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்பட்ட நிலையில் அது மனித கழிவு அல்ல என்ற விளக்கம் கிடைத்துள்ளது.